இன்றைக்கு தென்னிந்தியாவிலேயே முதன்முறையாக நடத்தப்படுகின்ற உட்கட்டமைப்பு கட்டுமான இயந்திர வர்த்தக கண்காட்சி மற்றும் நெடுஞ்சாலைத்துறையினுடைய ஒப்பந்ததாரர்கள் கூட்டமைப்புடைய இரண்டாவது மாநில மாநாட்டை உங்கள் முன்னிலையிலே நான் துவங்கி வைப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். அது மட்டுமல்ல, நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான திராவிட மாடல் அரசு ஒப்பந்ததாரருடைய நலன் காக்கின்ற வகையில மேற்கொண்ட பல்வேறு நடவடிக்கைகளுக்காக நன்றி தெரிவிக்கின்ற அரசுக்கு, முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிக்கின்ற விழாவாகவும் இன்றைக்கு சிறப்பாக உங்கள் ஆதரவோடு இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே அண்ணன் ஏவா வேலன் அவர்கள் குறிப்பிட்டது போல, உங்களுடைய துறை அமைச்சர் கொண்டு சொன்னது போல, இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தான் முதல்ல கலந்து கொள்வதாக இருந்தது. பல்வேறு பணிச்சுமைகள் காரணமாக முதலமைச்சர் அவர்கள் என்னை அழைத்து, நீ நிச்சயமாக போய் கலந்து கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் உரிமையோடு எனக்கு உத்தரவு விட்டதால் நான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்றேன். என்னதான் முதலமைச்சர் உத்தரவிட்டதால் நான் வந்திருந்தாலும் இந்த பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலைத்துறைக்கும் எனக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அது என்ன தொடர்புனா, நான் கிட்டத்தட்ட ஒரு 13 வருடங்களுக்கு முன்பு மக்களுக்கு அறிமுகமான என்னுடைய முதல் படத்துடைய பெயரே ஒரு கல் ஒரு கண்ணாடி. பொதுப்பணித்துறைக்கும் இந்த தலைப்புக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. அதே போல சென்ற சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டு மக்களை நான் சந்திக்கும் பொழுது என்னுடைய கைகளில் நான் எடுத்துட்டு கொண்டு போனதும் ஒரே ஒரு செங்கல் மட்டும்தான். எனவே அந்த தொடர்போடு, அந்த உரிமையோடு இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியிலே நான் கலந்து கொள்ள வந்திருக்கின்றேன். கிட்டத்தட்ட இன்றைக்கு இந்த அரங்கில ஆயிரக்கணக்கான ஒப்பந்ததாரர்கள் வருகை தந்திருக்கிறீங்க. உங்களுடைய முகத்துல தெரிகின்ற அந்த மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் பார்க்கும் பொழுது நம்முடைய திராவிட மாடல் அரசு ஒப்பந்ததாரர்களுக்கு எந்த அளவுக்கு உற்றதுணையாக இருக்கின்றது என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அரசு தீட்டுகின்ற திட்டங்களை, சொல்கின்ற திட்டங்களை, கொடுக்கின்ற வாக்குறுதிகளை எல்லாம் செயல்படுமாக்க காட்டுவது நீங்கள் தான். பேப்பர்ல வரைபடமாக இருக்கும் திட்டங்களை இன்றைக்கு சாலைகளாக, மேம்பாலங்களாக, உயர்ந்த கட்டிடங்களாக மாற்றி காட்டுபவர்கள் நீங்கள் தான். உங்களை போன்ற எண்ணற்ற ஒப்பந்ததாரருடைய உழைப்பால் தான் இன்றைக்கு இந்தியாவிலேயே அதிநவீன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொண்ட முதல் மாநிலமாக இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாடு விளங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த முழு பெருமையும் உங்களைத்தான் சேரும். ஒரு ஊர் வளர வேண்டும் என்றால் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அனைத்து அடிப்படை வசதிகளும் கட்டமைப்புகளும் சரியாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அங்குள்ள மக்களுடைய சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு அது முக்கிய பங்கு வகிக்கும். வெளிநாட்டிலிருந்து வருகின்ற வெளி நாட்டவர்கள் இந்தியாவிற்கு தொழில் நிறுவனங்கள் வருகின்றன என்றால் அவங்க எல்லாம் தேர்வு செய்கின்ற இந்தியாவிலே முதல் மாநிலம் நம்முடைய தமிழ்நாடாக இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கிறது.
ஏனென்றால் is of doing business, அது மட்டுமல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டி மற்றும் ரோடு கனெக்டிவிட்டியிலும் இன்றைக்கு தமிழ்நாடு தான் இந்தியாவுக்கே வழிகாட்டி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இந்தியாவிலேயே நம்பர் 1 ஸ்டேட் நம்முடைய தமிழ்நாடாக விளங்கி கொண்டிருக்கிறது. குறிப்பாக நம்முடைய ஆட்சி காலத்துல பல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மார்வல்களை நீங்கள் உருவாக்கி காட்டிருக்கிறீங்க. உதாரணத்திற்கு சென்னை கிண்டியில முத்தமிழர் டாக்டர் கலைஞர் உயர் சிறப்பு மருத்துவமனை, சென்னை மெரினா கடற்கரையில நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்களுக்கு நினைவு மண்டபம், மதுரையில கலைஞர் நூற்றாண்டு நூலகம், சென்னை கிளாம்பாக்கத்துல கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம், மதுரையில கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம், கன்னியாகுமரியில விவேகானந்தர் பாறை மற்றும் திருவள்ளுவர் சிறைக்கு இடையே மிக கடுமையான சூழலையும் எதிர்கொண்டு 37 கோடி ரூபாய் எனும் மிக குறைவான பட்ஜெட்ல மிக பிரம்மாண்டமான கண்ணாடி மேம்பாலம், திருச்சியில கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம், இப்படி மிகப்பெரிய கட்டுமானங்களை மிக குறுகிய காலத்துல நீங்க கட்டி சாதனை படைச்சிருக்கீங்க. அது மட்டுமல்ல, உலகத்திலேயே முதன்முறையாக சென்னையில மெட்ரோ டனலுக்கு மேல 640 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல தேனாம்பேட்டையிலிருந்து சைதாப்பேட்டை வரைக்கும் மேம்பாலம் அமைச்சிட்டு வரீங்க. சென்னை ECRல கலைஞர் கன்வென்ஷன் சென்டர் அந்த பணிகளும் நடந்துகிட்டு இருக்கு. மதுரை கோரிப்பாளையம் மேம்பாலம், வேலூர் சத்துவாச்சாரி, காங்கேயநல்லூர் மேம்பாலம், திருச்சி ஸ்ரீரங்கம் காவேரி ஆற்று மேம்பாலம், திருச்சியில காமராஜர் நூலகம், கோவையில பெரியார் நூலகம் என தமிழ்நாட்டில் அடுத்தடுத்த நூற்றாண்டுகளுக்கு தேவையான அனைத்து கட்டுமானங்களையும் நீங்க தான் உருவாக்கிட்டு வந்துகிட்டு இருக்கீங்க. முந்தைய ஆட்சியாளர் காலத்துல 10 ஆண்டு கால ஆட்சியில ஒப்பந்ததாரர்களுக்கு பல்வேறு சிக்கல்கள் இருந்தது. இங்க உங்களுடைய அமைச்சர் பேசும்போது குறிப்பிட்டு சொன்னார். ஆனால் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான திராவிட மாடல் அரசு அமைந்த பிறகு ஒப்பந்ததாரர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று பல்வேறு திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய திராவிட மாடல் அரசு உங்களுக்கு இன்றைக்கு வழங்கியிருக்கின்றது. குறிப்பாக 2021 வரை தமிழ்நாட்டில் சுமார் 1074 நெடுஞ்சாலை ஒப்பந்ததாரர்கள் மட்டுமே பதிவு செஞ்சிருந்தாங்க. ஆனால் நம்முடைய அரசு அமைஞ்ச பிறகு ஒப்பந்ததாரர்கள் பதிவு செய்வதற்கான அந்த வழிமுறை எளிமையாக்கப்பட்டதுனால இந்த 4 வருடங்கள்ல மட்டும் 1300 புதிய கான்ட்ராக்டர்ஸ் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இது முந்தைய ஆட்சியுடைய எண்ணிக்கையை விட கிட்டத்தட்ட 2 மடங்கு அதிகம் என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, ஒப்பந்தங்களை இறுதி செய்வதில் இ-ரெஜிஸ்ட்ரேஷன் முறையை நம்முடைய அரசு அமல்படுத்தியது. 2021 தேர்தல் வாக்குறுதியை உண்மையாக்கின்ற விதத்தில் ஆட்சிக்கு வந்த உடனேயே ஒரு கான்ட்ராக்டருக்கு 5 ஆண்டு பராமரிப்பு ஒப்பந்தம் வழங்கும் அந்த முறையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உங்களுடைய கோரிக்கையை ஏற்று ரத்து செஞ்சாங்க.
ஒன்றிய அரசு சாலை பணி மேற்கொள்கின்ற கான்ட்ராக்டர்ஸ்க்கான GST தொகையை 6% 12 முதல் 18% வரை உயர்த்தியது ஒன்றிய அரசு. இந்த நெருக்கடியை உடனடியாக உணர்ந்த நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த இழப்பை ஈடு செய்வதற்காக உடனடியாக 256 கோடி ரூபாயை உயர்த்தி உங்களுக்காக ஒதுக்கி கொடுத்தார்கள். இவை மட்டுமல்ல, இன்றைக்கு உங்களுக்காக பல்வேறு திட்டங்களை நம்முடைய அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிச்சயம் கொடுப்பார்கள். உங்களுடைய அமைச்சர் அண்ணன் ஏவ வேலு அவர்கள் நம்முடைய முதலமைச்சர் அவர்களிடம் பேசி உங்களுக்கான திட்டங்களை நிச்சயம் உங்களிடத்திலே கொண்டு வந்து சேர்ப்பார்கள். நீங்கள் தமிழ்நாட்டுக்காக போடுகின்ற சாலைகளும் எழுப்புகின்ற கட்டடங்களும் தான் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கான ரோடு மேப் என்று சொல்வதில் மிகையல்ல. இந்த அரசு என்றைக்கும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். உங்களுடைய கைகோர்த்து தமிழ்நாட்டை இன்னும் பல உயரங்களுக்கு நிச்சயம் கொண்டு செல்வார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இந்த அரசுக்கு நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்ததாரர்கள் மட்டுமல்ல, அனைத்து ஒப்பந்ததாரர்களும் ஆதரவாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொண்டு, இங்கே தொடங்கி வைக்கப்பட்டுள்ள வர்த்தக கண்காட்சி சிறக்கட்டும். நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்ததாரர்கள் கூட்டமைப்பினுடைய பணிகள் மேன்மேலும் சிறப்படைய என்னுடைய அன்பையும் வாழ்த்தையும் தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.